Fahadh Faasil இப்போது கேரளாவில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபகத் பாசிலை பற்றிய ஒரு சர்ச்சை தான் ரொம்ப பிரபலமாக ஓடிட்டுருக்கு. அதாவது நமக்கே தெரியும், கேரளாவில் பார்த்தீங்கன்னா இந்த மலையாள திரையுலக நடிகர் சங்கம் அம்மா அப்படிங்கிற பேரில் தான் இயங்கிட்டு இருக்கு. இதில் வந்து தலைவராக நம்ம மோகன்லால் வந்து மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்போது இது குறித்து பொதுக்குழு வந்து கொச்சியில் கூடியிருக்காங்க. ஆனால் அந்த கொச்சியில் பாருங்கள், அந்த பொதுக்குழுவில் நம்ம இளம் நடிகர்கள், மலையாள இளம் நடிகர்கள் யாரும் பெருசாக கலந்துக்கவே இல்லை. அதில் ஃபகத் பாசில் ஒருத்தர். ஏன்னா நிவின் பாலி, துல்கர் சல்மான், பிருத்திவிராஜ் யாருமே அதில் கலந்துக்கல, ஃபகத் பாசில் கலந்துக்கல. ஆனால் மலையாளத்தில் ரொம்ப பிரபலமாக இருக்கிற ஒரு காமெடி நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா அனூப் சந்திரன். அவர் வந்து ஃபகத் பாசிலை கடுமையாக தாக்கியிருக்காரு. ஃபகத் பாசில் வந்து ஒரு சுயநலவாதி, இன்னைக்கு அதிக சம்பளம் வாங்குறதுனால அவர் வந்து என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி கடுமையாக விமர்சிக்க, ஏப்பா மற்ற இளம் ஹீரோக்களை யாருமே வரல, அவங்கள சொல்லாமல் ஃபகத்தை மட்டும் சொல்கிறே அப்படின்னு அவரை எல்லாரும் வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் பத்து எரிஞ்சிட்டு இருக்கு. ஆனால் இவ்வளவு பிரச்சனையிலையும் கடமையே கண் என்று நம்ம ஃபகத் பாசில் ஒரு வேலையை பார்த்துருக்காரு. என்ன அப்படின்னா, நமக்கே தெரியும், நம்ம ஜேவிஎம் இயக்குனர் தாசே gnanavel இயக்கத்தில் super star rajinikanth நடிச்சிருக்கிற vettaiyan அப்படிங்கிற படத்தில் ஃபகத் பாசில் மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி எல்லாரும் காமெடி கதாபாத்திரம், படம் முழுக்க வர மாதிரி வயிறு குலுங்க சிரிக்க வைக்கிற மாதிரி அப்படிலாம் சொல்கிறாங்க. இப்போ அந்த படத்தில் தான் நடித்த காட்சிகளுக்கான டப்பிங் வேலையை துவங்கி விட்டார் நம்ம ஃபகத் பாசில். இப்போ அவர் vettaiyan படத்தோட டப்பிங்கை வந்து ரொம்ப ரொம்ப சின்சியராக பேசிகிட்டு இருக்க மாதிரியான ஒரு ஸ்டில்லு வெளியே வந்து மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஏற்கனவே தெரியும், நம்ம ஃபகத் பாசில் வேலைக்காரன் சூப்பர் டிலக்ஸில் சினிமாவில் ஒரு நல்ல பரவலான ஒரு வரவேற்பை பெற்று அதுக்கப்புறம் விக்ரம் மற்றும் மாமன்னன் இந்த இரண்டு படங்களின் மூலம் தமிழ் சினிமாலேயே மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை பெற்றுவிட்டார் நம்ம ஃபகத் பாசில். ஸோ இப்போ vettaiyan படத்தில் இந்த படத்தில் ஒரு மிக முக்கியமான கேரக்டர் நடிக்கிறால கண்டிப்பாக இந்த படத்துலையும் ஃபகத் பாசிலுக்கு மிகப்பெரிய வரவேற்பும் ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. ஸோ டப்பிங் பணியை அவர் முடிச்சிட்டாரு, இன்னும் ஒரு சில நாட்களில் முடிச்சிடுவார். ஸோ யாரெல்லாம் ஃபகத் பாசில் vettaiyan படத்தில் தெறிக்க விடுவார் அப்படின்னு நினைக்கிறீங்க? அவர் நடித்த தமிழ் படங்களையே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.